ரொம்ப நல்ல செய்தி பெரிய சங்கரா பாண்டி வீட்டுக்கு போயிருந்தியா போன தெரியல என்ன விரட்டிட்டார் அவரே அந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அவரை மீற தைரியமோ சக்தியோ எங்களுக்கு இல்ல தயவு செஞ்சு போயிடுப்பா அத்தை என்ன உள்ள கூட்டு உபசரிக்க வேணும் என்ன ஏன் எல்லாரும் விரட்டி அடிக்கிறீங்க அந்த காரணத்தை அவன் நான் தெரிஞ்சுக்கலாமா அது நாலு வரையில சொல்ற கதை இல்லப்பா ஒரு தலைமுறை கதை அதை நீ தெரிஞ்சுக்காம போறதா எல்லாருக்கும் நல்லது அத்தை அத்தைதான்

சொல்லீங்களா சொல்லிக்கா புயலுக்கு போனது என்ன வேகமா போகுது பாரு இந்த தெருவை நீத்துக்கு போலாம்

இந்த கொஞ்ச நேரத்துல ஒண்ணு விட்டு நானும் போக போறேன் என்ன பண்ண போறேன் உங்க ஊர்ல தங்குறதுக்கு ஒரு லாஜ் கேச்சு இல்லையா இது வர பட்டி காடுப்பா பாத்ரூம் வச்சே வீடு கட்ட மாட்டாருங்க இந்த ஊர்ல போய் லாஜ் கேக்குறிய உங்க வீடு என் வீடு ஓ தங்கலாமே இது கூட செய்யலன்னா நான் மனசு இல்லமா வா வீடு எப்படிமா பிரமாதம் இது எப்படி வீடும் சுடுங்கிய ஒரே ஒரு தவறு தான் இருக்கு அங்கச வாங்கிட்டு யானை வாங்குற இல்லையா அது மாதிரி கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு கதவு வாங்கிட்டேன் அப்புறம் கொஞ்சம் பணம் கிடைச்சது ஒரு செவத்தை வச்சுட்டேன் இங்க பாருமா இது லெஃப்ட் இங்க ஒரு செவரு வருது இங்க பாரு இது ரைட் இங்க ஒரு செவரு வருது இங்க பாரு இது பேக் இங்கேயே ஒரு செவரு வைக்கிறேன் மேல கூரை போட்டா வீடு ஆச்சு இங்க பாரு இது படிக்கட்டு வருது மாடிக்கு போறதுக்கு இங்க பாரு இங்க டிவி வருது நல்லா சாஞ்சிட்டு உட்காந்து பாக்குறதுக்கு அப்பா தெரியாமலா பெரியவங்க சொன்னாங்க வீட்டை கட்டி பாருங்க எவ்வளவு கஷ்டம் சரி நீ உள்ள படுக்கிறியா வெளியே படுக்கிறியா வாங்கல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் நீங்க தப்பா நினைக்கலனா அத கேட்கலாமா கேளுமா நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னா தர போதறி வளர கேள்வியே கேட்காம ஒருத்தனே சொல்லி சொல்லி தர நாடு கட்டி போச்சு கேளு கமான்மா கமான் கமான் அதாவது உங்க வீட்ல உள்ள எது வெளியது என்ன என்ன

பாத்தா நல்ல புள்ளையா தெரியுது என்ன பார்த்தா கேப்பாதி மாதிரி தெரியுதா நல்ல செட்டு கிடைக்கல இருக்கு இந்தியாவுல அட்வைஸ் பண்ணாதீங்க இட்லிய கூட அது வடங்க என்ன என்ன ஆளை பார்த்தும் பாக்காத மாதிரி பம்புற

இது சின்ன சிக்கலாடா இதாடா சிக்கலின் எல்லையே இந்த கண்ட முடி கேன்சல் பண்ணிக்க நெக்ஸ்ட் பாப்போம் இது நல்லா இருக்கே இது யாரு இது மிலிட்டரி கார்டர் பொண்ணுனே வசதி ஆன குடும்பம் பக்கத்தூர்ல இருக்கு ஒரு சினிமா பைத்தியம் ராஜபார்வ படம் பார்த்ததுல இருந்து கட்டுனா ஒரு கண்ணு இல்லாத குருடனை தான் கட்டுவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறா புடிச்சுக்க இதை பிக்ஸ் பண்ணிக்க பிக்ஸ் பண்ணலானே

நான் யாரு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் உங்க குரலை கேட்டா ஒரு கெஸ்ட்ல நீங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுறீங்க தான் வந்தேன் சீதா சொன்னீங்களே யார் அவங்க அதுவும் ஒரு பொண்ணு தாங்க என் காதலிங்க நாங்க ரெண்டு பேரும் உயிர் உயிரா காதலிச்சுங்க அந்த சீதா வீட்டுல ஒத்துக்கலீங்க அதனால வாழ்க்கையில தான் ஒன்னா சேர முடியல சாவரியாவது ஒன்னா சேர்ந்து சேர்த்து போயிடலான்னு நானும் சீதாவும் மலை உச்சியில இருந்து குதிச்சோம்ங்க அந்த இடத்துல சீதா சேர்த்து போச்சுங்க நான் லபக்குன்னு ஒரு மரக்கலை பிடிச்ச